அதாவது முன்ன சொன்ன மாதிரி தான். ஸோ அவ்விடத்தே செல்லாமல் மனம் வந்து நமக்கு அவ்வாறு செல்லாமல் இருக்காது, அப்படிதான் போகணும்னு பார்க்குவோம் அதை. ஆனால் அவ்விடத்தே செய்யாமல் அதுக்கு ஒரு கடிவாளம் போடுற மாதிரி அது ஒரு ஒரு நல்ல குரு கைட் பண்ணுற மாதிரி நமக்கு எடுத்துக்கலாம். அப்படி நல்ல குருவாக எனக்கு இருக்கிறவர் வந்து முருகப்பெருமான். அன்னைக்கு அருணகிரிநாதருக்கும் முருகப்பெருமான் தான். அதனால தான் அப் அப்படி யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு முருகர் நல்ல குருவாகவும் வழித்துணையாகவும் இருப்பார். அவரை சரணடைஞ்சா, முழுமையாக சரணடைஞ்சா சரிங்களா? ஸோ புனத்திலிருந்து மலைக்குரத்தியாகிய வள்ளியின் சிறந்த கண்களும் அவங்களுடைய நல்ல குணமும் நல்ல எண்ணத்தை உடைய குகவீரனே, அவங்கள மணந்த முருகனே, மலை அரசனான இமவானிடம் அன்பு அவளி அவனது நாட்டிற்கு சென்று கங்கையை தரித்த சடைமுடியை உடைய அந்த சிவனிடத்து உள்ள ஞானாம்பாளுக்கு மிகவும் ஆனந்தத்தை அளிக்கும் குழந்தை நாதனே, கோபத்துடன் எதிர்த்து வந்த துஷ்ட அரக்கர்களையும் திகைப்புண்டு விழும்படி ஒரு நொடி பொழுதில் அழித்திட்ட அழித்திட்ட நல்ல ஒளி வீசும் கைப்படையாகிய வேலை உடையவனே, களிப்புடன் நல்ல தவம் நிறைந்த தாமரை பீடத்து பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் அருள் பாலித்தவனே, மதில் சூழ்ந்த திரு பழனி மலையில் வீற்றிருக்கும் குமர பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அழகிய பாடல். இதுக்கு அடுத்து நம்ம வந்து நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல் பற்றி பார்ப்போம். திருப்புகழோட நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல். நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பாடல். கனமாய் எழுந்து வெற்பு எனவே உயர்ந்த கற்புர மாரணம் துளுத்திடு மானார் கனிவாய் உகந்து சிக்கெனவே அணைந்து கைப்பொருளே இழந்து விட்ட அயர்வாயே மனமே விக்கலுமே எழுந்து மட்டு அறவே உலர்ந்து சுக்கு அது போலே வசமே அழிந்து உக்கிடு நோய் துறந்து வைப்பு எனவே நினைத்து உனைப் புகழ்வேனோ புன வேடர் தந்த பொருள்குற மாது இன்புற புணர் காதல் கொண்ட அக்கிழவோனே புனல் ஏழும் மங்க வெற்பொடு சூர் சிரங்குகள் பொட்டு எழ வேல் எறிந்த உக்கிர வீரா தினமேவு குங்கும புயவாச கிண்கிணி சிறுசீர செம்பதத்து அருளாளா சிவலோக சங்கரிக்கு இறைபாலா பங்கைய திருவாவினன்குடி பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். பார் பாரத்துடன் எழுந்த மலை போல் உயர்ந்து கோவை கனி போன்று விடாது. அதாவது வந்து அளவின்றி விக்கல் எடுத்த அளவின்றி உடல் அழிவுற்று சுக்கு போலாகி உலர்ந்து தன்வசம் அழிந்து ஒடுக்கின்ற நோயை அகற்றி நேசநிதி நீயே என்று கருதி உன்னை புகழ மாட்டேனோ. தினைப்புன வேடர்கள் பெற்ற அழகிய குறமகளாகிய வள்ளி இன்பம் கொள்ளும்படி அவளை சேர்வதற்கு காதல் கொண்ட அந்த முருகனே, ஏழு கடல்களும் வற்றும்படி ஏழு மலைகளோடு சூரனுடைய தலைகள் பொடிபடுமாறு வேலாயுதத்தை செலுத்திய பெருங்கோப வீரனே, நாள்தோறும் விரும்பக்கூடிய குங்குமப்பூ முதலிய வாசனை பூசப்பட்ட தோள்களின் மணம் நிறைந்தவனே, கிண்கிணிகளின் மெல்லிய இசையுடன் கூடிய செவ்விய திருவடிகளை உடைய அருளாளனே, சிவலோகத்தில் உள்ள சங்கரிக்கு தலைவனான சிவபெருமானுடைய பிள்ளையே, பசுமையான நீர்நிலைகளை உடைய பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அதனுடைய அர்த்தத்தையும் பார்த்தோம். இப்போ அடுத்து நூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல். நூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல். கார் க கார் அணிந்த வரை பார் அடர்ந்து வினை காதல் நெஞ்சு அயரத் தடுமாறி கால் நரம்பு உதிர கால் நரம்பு உதிரத் தோல் வழும்பு உறு பொய்க் காயம் ஒன்று பொறுத்து அடியேனும் தார் இணங்கு குழல் கூர் அணிந்த விழி சாபம் ஒன்று நுதல் கொடியார்தம் தாள் பணிந்த அவர் புன்தோள் விரும்பி மிக தாழ்வு அடைந்து உழையத் தகுமோ தான் சூரன் அங்கம் விழத் தேவர் நின்று தொழத் தோயமும் சுவரப் பொறும் வேலா தூய்மை கொண்ட குரத்தோகை நின்ற புனம்சூழ் பெரும் கிரியில் திரிவோனே. ஆரணன் கருட கேதனன் தொழ மூன்று ஆலம் உந்தவர்க்கு உரியோனே. ஆலையும் பழனச் சோலையையும் புடைசூற்று ஆவினன்குடி பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். மேகங்களை அணிந்த மலைகளுடன் கூடிய இப்பூமியில் பிறந்து வினைகளை பெருக்கும் காதலினால் உள்ளம் சோர்ந்து தடுமாற்றம் கொண்டு வாயு, நரம்பு, ரத்தம், தோல், கொழுப்பு இவைகளோடு கூடிய பொய்யான உடல் ஒன்றினை சுமந்து அடியேனாகிய நான் மாலை சேர்ந்த கூந்தலையும் கூர்மையான கண்களையும் வில்லுக்கொப்பான நெற்றியையும் உடைய கொடி போன்ற தவறான உறவுகளிடத்தே பாதங்களை வணங்கி அவர்களுடைய அழகிய தோள்களின் மேல் ஆசைப்பட்டு மிகவும் கீழான நிலை அடைந்து அழிந்து போக தக்கதாமோ? சூரனுடைய உடல் அழிந்து போக தேவர்கள் நின்று போற்ற கடலும் வற்றி போக சண்டை செய்யும் வேலனே, பரிசுத்தம் கொண்ட மயில் போன்ற வள்ளி நின்ற திணை புனங்கள் சூழ்ந்த வள்ளி மலையில் திரிகின்றவனே, பிரம்மன் கருட கொடியையுடைய திருமால் இருவரும் வணங்க ஆலகால விஷம் முழுவதையும் உண்ட சிவபெருமானுக்கு உரியவனே, கரும்பு ஆலைகளையும் வயல்களையும் சோலைகளும் பக்கங்களில் சூழ்ந்துள்ள திரு ஆவினன்குடியில் பழனியில் வீற்றிருக்கும் பெருமாளே. திரு ஆவினன்குடி, பழனியை வந்து திரு ஆவினன்குடின்னு தான் சொல்கிறாங்க. எப்பயுமே சொல்லுவாங்க பழனிக்கு போனால் திரு ஆவினன்குடியையும் பார்த்துட்டு வாங்கன்ட்டு. அப்படி பார்த்தா ரொம்ப நல்லது திரு ஆவினன்குடி. இப்போ அடுத்த பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல்.
குரம்பை மலம் சலம் வழுவழு நிணமொடு எலும்பு அணி சரி தசை ஈரல் குடல் நிதி குலைந்த செயிர் மயிர் குருதியொடு இவை பல கசுமாலும் குடிபுகுதும் அவர் அவர் கடு கொடுமையனர் இடும்பர் ஒருவழி இணை இலர் கசடர்கள் குரங்கர் அறிவிலர் நெறியிலர் மிருகனை விறல் ஆன சரம்பர் உரவனை நரகனைத் துரகனை இறங்கு கலியனைப் பரிவு உற சடலனை சௌந்தரிக முகச் சரவண பதமொடு மயிலேறித் தழைந்த சிவசுடர் தனையென் மனதினில் அழுந்த உரைசெய வருமுக நகைஒளி தழைந்த நயனமும் இருமலர்ச் சரணமும் மறவேனே. இடும்பை மகுலமொடு இயைபல முகில் பொழில் உறைந்த குயில் அலி ஒலி பரவிட மயில் இசைந்து நடமிடும் இணையிலி புரி நகர் பல நாடா இருண்ட குவடு இடி பொடிபட வெகுமுகம் எரிந்து மகரம் ஓள் விசை கரி குமுறுக இறைந்த அசுரரொடு இபபரி யமபுரம் விடும் வேலே சிரம்பொன் அயனொடு முனிவர்கள் அமரர்கள் அரம்பை மகளிர் ஒடு அரகர சிவசிவ செயம்பு என நடமிடு பதம் அழகிய குருநாதா செழும் பவள ஒளி நகைமுக மதி நகு சிறந்த குறமகள் இணை இணைமுலை புதைபட சயம்பொடு அணைபுக சிவமலை மருவிய பெருமாளே. பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். சிறு குடில் சிறு குடிலாகிய இந்த வீடு உள்ளே இருப்பது மலமும் மூத்திரமும் கெட்ட பழுப்பான கொழுப்பும் எலும்பும் அடுக்காக சரிந்துள்ள தசைகளும் ஈரலும் குடலும் முறையின்றி சிக்குற்ற மயிர்களும் இரத்தமும் முதலியவைகளுடன் இவற்றோடு கெட்ட அழுக்குகள் நிறைந்ததுமான இந்த வீட்டில் உடலில் ஐவர் ஐம்புலன்கள் குடிபுகுந்துள்ளனர். அவர்கள் மிகவும் கடுமையான கொடுங்குணத்தினர், அகந்தை கொண்டவர்கள், ஒரு வழியில் போகாதவர்கள், குற்றமுடையவர்கள், அள அறிவில்லாதவர்கள், நன்னெறியில் ஒழுகாதவர்கள், மிகு மிருகத்தன்மை உடைய வலிமை வாய்ந்தவர்கள், விஷம் போன்ற குணமுடையவர்கள். இத்தகையோர்களுடன் நட்புடையவனை, நகரம் நரகம் புகு புகுகின்றவனை, குதிரை போல் மிக வேகமாக செல்லும் மனதை உடையவனை, அழுது எங்கும் உரியவனை, துன்பத்துக்கு உறைவிடமாகிய உடல் மேல் அன்பு கொண்டவனுமாகியவனை, அழகிய முகத்தவனே, சரவணப் பொய்கையில் தோன்றியவனே, நீ அழகோடு மயிலின் மீது ஏறி வந்து செழிப்புடன் பூரித்த சிவ ஒளியை என்னுடைய மனதில் அழுந்தும்படி நன்றாக ஓதி உபதேசிக்கும் பொருட்டு வந்த திருமுருகச் சிரிப்பு பூத்த ஒளியையும் குளிர்ந்த கண்களையும் உனது மலர் போன்ற இரண்டு திருவடிகளையும் நான் மறவேன். இலுப்ப மரங்கள் மரங்களும் மகிழ மரங்களும் நிறைந்த நிறைந்து இவைகளின் மேல் பல மேகங்கள் தங்கும் சோலைகளிலும் வசிக்கின்ற குயில்களும் வண்டுகளும் இனிமையான ஒலிகளைப் பரப்ப, மயில்கள் அந்த இசைக்கு ஒத்த நட நடமிடுகின்ற இணையில்லாத சிதம்பரம் என்னும் வளப்பம் பொருந்திய நாட்டுக்கு உரியவனே, இருள் சூழ்ந்த கிரௌஞ்ச மலை இடிந்து பொடி பொடியாக பல மலைகளும் பொடி மகர மீன்கள் உறையும் கடல் தீ பற்றிக் கொள்ள ஒளி பெற்ற எட்டு திசைகளில் உள்ள யானைகளும் கலங்கி பிளற ஆர்ப்பரித்து வந்த அசுரர்களோடு அவர்களுடைய யானை குதிரை முதலிய படைகளையும் யமலோகத்துக்கு அனுப்பிய தலைவனே, உயர்ந்த பொன்னிறம் கொண்ட பிரம்மனும் இவர்களும் தேவர்களும் அரம்பை மகளிரும் அரகர சிவசிவ சுயம்பு மூர்த்தியே என்று புகழ நடம் செய்கின்ற திருவடி அழகாக அமையப்பெற்ற சிவபெருமானுக்கு குருநாதனே, செழித்த பவளம் போன்ற நிலவை பழித்து சிரிக்கும் மலர்ந்த முகமும் அமைந்த குறப்பெண்ணாகிய வள் அதாவது வள்ளி தே வள்ளி தெய்வானை வந்து அவ்வளோ அழகாக இருக்காங்களாம். வெற்றி கொண்டு அவர்களை மணந்தவரே, பழனி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்பாடலில் அருணகிரியார் முருக தரிசனத்துக்கு நன்றி செலுத்துகிறார். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம். நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல்.
Aka no ba ba wa fi wan wan ya na me pi.
Sɛ onim ha papapa de anka obenya short room. The first time I met, ɛno a na ɛka ho first time no. Ɔkɔsi ba sɛ nkɔ hɔ.
நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல். குருதி மலசல மொழுகு நரகுடல் அரிய புழுவது நெளியுமுடல் மதகுருபி நிணசதை விளையும் உளைசளியுட லூடே
Ɛyɛ sɛ ha sɛ ɔno yɛ sɔ obi aka ɔno nso bi anka ɔno ha na ɔwɔ da.
குடிக
Hwɛ, sɛ last time break no mehia hyɛ ɛna mekɔ akɔtɔ main road nso.
லொப குடிகை
Ɛhɔ nso traffic bi wɔ bi. Mete ba sɛ kaa kaa bi sɛ yɛ sɛ nnɛ
வலிகொடு குமர வலிதலை வயிறு வலியெனக் கொடுமை யெனப்பிணி கலக மிடுமிடை அடல்பேணி மருவி
ɔbo ɔbɛ mu. Na mekɔ downtown. Ɛbɔ fam sɛ bi ɔyɛ na meda hɔ akakra gya na masɔre na mekɔ aba bibi ya bɛtena bɛtena akɔtɔ adeɛ na na mesa kɔtena baeɛ.
மதனனுள் கரியா புனகித மணி அசல பலகவரி மலர்புனை மதல கலைகொடு குவடு மலைதனில் மயலாகா மனது துயரற துயரற வினைகள் சிதறிட மதன பிணியொடு கலைகள் சிதறிட மனது பதமுற வெனது தலைபதம் அருள்வாயே.
Baeɛ na na wɔ ɛyɛ aduane na mekɔ yɛ fufuo. Wakɔka ahyɛ ɔboa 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 saa hyɛ sɛ bi da wo mi o dabi na bi da wo mi na na ɔne me nan sɛ ɔho me yɛakasa wie dada.
நிருதர் கொடிபட அமரர் பதிபெற நிசித அரவலை முடிகள் சிதறிட நெறிய கிரிகட லிரிய உருவிய கதிர்வேலா நிறைய மலர்பொழி யமரர் முனிவரும் நிருப குருபர குமர சரணென நெறிய முகிலுடல் கிரியா வருபரி ரீ மயிலோனே.
First I know because long long na wɔbɛka baako ɛbɛhu ɔmo ɔmo anka nsɛm fa.
பருதி மதிகனல் விழிய சிவனிடம் மருவும் ஒருமலை யரையர் திருமகள் படிவ முகிலென அரியிளையவள் அருள்பாலா. பரம கணபதி பயனில் நில் மதகரி வடிவு கொடுவர விரவு குறமகள் அபய மென அணை பழநி மருவிய பெருமாளே.
Ɔyɛ sista na ɔde nneɛma ama sista no ɔba na ne bi sista bi aka kaa so na ɔka kyerɛ no na sɛ ɔka nkyerɛ no. Ah, ɔsɛ sista ka kyerɛ sɛ ɔwɔ ne nua bi ɔ ɔ na ɔngye ntom. Ɛɛ
இப்பாடல் பெரிய பாடல். இப்பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். ரத்தம், மலம், நீர் இவை ஒழுகின்ற மனித குடலையும் சிறிய புழுக்கள் நெளியக்கூடிய உடலையும் கொண்டு மதம் கொண்டு விகார வடிவம் கொண்டவனாய் கொழுப்பு, சதை, முருகா ஊறி எழும் சேறு போன்ற சளி இவை உடலினுள்ளே குடியிருப்பவர் குடியிருப்பவர்கள் போல உரிமையுடன் பலவும் குடிகொண்டு வலியதான கண்ட வலி, ஒருவகை வலிப்பு நோய், தலைவலி, வயிற்று அசுரர்கள் அழிந்து பொடி பொடியாகுமாறும் தேவர்கள் தங்கள் அமராவதி பதியை பெறுமாறும் கூர்மையான நாகாஸ்திரம், சக்கராயுதம் என்ற பாணங்களின் நுனிகள் சிதறுமாறும் மலைகள் நெறிந்து பொடிபடவும் கடல்கள் தீப்பற்றி எரியவும் செலுத்திய ஒளி மிகுந்த வேலாயுதத்தை உடையவனே, நிரம்பவும் மலர்களைப் பொழிந்து தேவர்களும் முனிவர்களும் அரசனே, குருநாதனே, குமரனே சரணம் என்று பணிய பெரிய மேகத்தின் உடலை கிழித்து கொண்டு ஊடுருவி வருகின்ற மயிலை வாகனமாக கொண்டவனே, சூரியன், சந்திரன், அக்னி இவற்றை விழியாக கொண்ட சிவபிரான் சிவபிரானின் இடப்பாகத்தில் இருப்பவளும் ஒப்பற்ற மலையரசனான இமவானின் திருமகளாக வந்தவளும் தன் வடிவம் மேகம் போல் கருத்த திருமாலின் தங்கையானவளுமான பார்வதி தேவி அருளிய குழந்தையே, பரம்பொருளாகிய கணபதி அருள் கணபதி அருகில் மத யானை உருவம் எடுத்து வர உடனிருந்த குறமகள் வள்ளி அபயம் என அடைக்கலம் புகுந்த புகுந்து தழுவ பழனியில் வசிக்கின்ற பெருமாளே, பழமை பழனி மருவிய பெருமாளே, பழனியில் வசிக்கின்ற பெருமாளே, மாமேகம் சரணம் ரஷ உன் காலடி பரிபூர்ண சரணாகதி உங்கள் கணபதியே நமோ நமக.
Dabi dabi, saa time no deɛ, na first time bi a meba wɔ ha na me wɔ hɔ no. Ɛno deɛ na yɛn nyinaa koraa ne yɛ ni wɔ ha. A mekɔdwa m'anim ansa na Peter de ato n'anim.
ஓம் முருகா, குரு முருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, ஸ்ரீசக்தி பழனி சண்முனே சரஸ்வதி வக்கலனி நின்று காக்க. ஓம் ஸ்ரீ கிளீம் காங்க கணபதி வரவ சர்வஜன்மத்மனே சகா உருவாய் உருவாய் உலகாய் உலகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கஜயாய் உருவாய் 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 குகனே ஓம் கண்டனி புரவாசினி சன்னமுண்டனாசினி பன்னீர் சரமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சர்வ சகாம்பரதாயினி வராகி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ கிளீம் காங்க கணபதி வரவ சர்வஜன்மத்மனே ஸ்வாகா. உருவாய் உருவாய் உலகாய் உலகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே ஓம் கண்டனி புரவாசினி சன்னமுண்டனாசினி பன்னீர் சரமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சர்வ தாரித்ரநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஜெய் மா.